சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி. கௌரவத்தை விட்டு கொடுக்காத தைரியத்துடன் செயல்படும் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியான சனி பகவான் மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவது ஒரு வகையில் நிம்மதியே. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப உங்களுக்கு யோகமான பலன்கள் வரும் காலம் இதுதான். இயல்பாகவே நீதி, நேர்மை, நாணயம் தவறாத சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கெடு பலன்களை தரமாட்டார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இரவு நேர வேலை மற்றும் மாலை நேரத்திற்கு மேல் தொழில் செய்வோருக்கு குறிப்பிடத்தக்க வருமானம் உண்டு. திருமணம் ஆன தம்பதியருக்கு குழந்தை செல்வம் உண்டாகும். செயற்கை முறையில் கருத்தரிப்பு செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சிலர் பார்க்கும் தொழிலுக்காக கடன் பெற நினைத்தால் அது சுலபமாக கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வோர் ஏற்றம் அடைவர். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் வரும் வாய்ப்பு உள்ளதால் நன்கு யோசித்து முடிவெடுங்கள். அஷ்டமச்சனி காலம் என்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. தலைக்கவசம் அணிந்து இருக்க இருசக்கர வாகனங்களை இயக்குவது பாதுகாப்பானது. மேலும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் நலனில் மிகவும் அக்கறை செலுத்துங்கள். சோம்பேறித்தனத்திலிருந்து முழுவதுமாக விடுபடுங்கள். பேராசை, கோபம் இவற்றை கட்டுப்படுத்துங்கள். நல்ல செயல்கள், நல்ல சிந்தனை நம்மை நல்வழிப்படுத்தும். உங்களால் இயன்ற தான தர்மங்கள் செய்யுங்கள். சமுதாயத்தில் கீழ்நிலையில் உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை விரும்பி செய்யுங்கள். தர்மம் தலைகாக்கும் என்பதற்கேற்ப தான தர்மங்கள் தான் உங்களை காத்து நிற்கும் கவசமாக செயல்படும் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கேற்ப செயல்படுங்கள். மாலை நேரங்களில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் பைரவனையும் ஒரு சேர வழிபடுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய செய்ய சிம்மராசிக்காரர்களின் வாழ்வில் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.